Welcome to our Gurukulam. Surveyor எக்ஸாமுக்கு வந்து பற்றி அப்டேட் வந்து நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. அதுக்கான இதுதான் உங்களுக்கு வந்து டென்டேட்டிவாக வந்து உங்களுக்கு அப்டேட்டட் ஆனுவல் பிளானில் எது கொடுத்துருப்பாங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் வந்து நோட்டிஃபிகேஷன் விடுற மாதிரியும் அதுக்கான எக்ஸாம் வந்து நவம்பர் மாதம் நீங்கள் எழுதுகிற மாதிரியும் இருக்கும். திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன். அதாவது நீங்கள் வந்து நீங்கள் உங்களுக்கு யார் வந்து இந்த சர்வே மாதிரியான எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஐடி குவாலிஃபிகேஷன் வந்து தான் படிச்சிருக்கீங்க, அதான் உங்களுக்கு குவாலிஃபிகேஷனாக இருக்குது அப்படின்னா நீங்கள் எழுதலாம். இல்லை நீங்கள் டிப்ளமோ ஸ்டாண்டர்ட்லேயும் நீங்கள் இருக்கீங்க, டிப்ளமோ படிச்சிருக்கீங்க, ஆனால் வந்து உங்களுக்கு வந்து ஜேடிஓ மாதிரி பெரிய சிலபஸ் படிக்க முடியல அப்படின்னா நீங்கள் சர்வே எக்ஸாமுக்கு ஃபஸ்ட்டே வந்து நீங்கள் பிளான் பண்ணிடணும். எந்த இதில் வந்து பாதையில் ஓட போகிறோம்னு நீங்கள் முடிவு பண்ணிடணும். நீங்கள் பாதையை வந்து கரெக்டாக செலக்ட் பண்ணாமல் ஒவ்வொரு டைமும் இவ்வளோ நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் வந்து ஜேடிஓவில் வருது, ஏஇயில் வருது, சர்வேரில் வருது, நீங்கள் வந்து ஒவ்வொரு இதுலையும் நீங்கள் அந்த அப்டேட்டுக்கு தகுந்த மாதிரி ஓடிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் போஸ்டிங் கிளியர் பண்ண முடியாது. உங்களோட ஸ்ட்ரென்த் என்ன, உங்களுக்கு எந்த சிலபஸ் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது, எதை படித்தா நீங்கள் ஈஸியாக கிளியர் பண்ணுவீங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து எல்லாத்தையும் வந்து உங்களோட சூழ்நிலையை நீங்கள் தான் புரிஞ்சுக்கிறணும். இப்போ உங்களுக்கு மஸ்ட் ஒரு வேலை முக்கியம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சின்ன எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டு உங்களோட ஸ்ட்ரென்த்துக்கு தகுந்த மாதிரி அதுக்கடுத்து ஒரு பெரிய எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் வந்து படிங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். திரும்பவும் நான் சொல்கிறேன், காலதாமதம் பண்ணாதீங்க. உங்களுடைய ஸ்ட்ரென்த் என்னன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், மற்றவங்கள்ட்ட கேட்கறத விட்டுட்டு. சர்வே சிலபஸ் வந்து ரொம்ப ஈஸி பத்து யூனிட்டும் அதுலேயே வந்து கிட்டத்தட்ட ஆறு இது வந்து சர்வேலே நீங்கள் படிச்சது தான் வரும், காலேஜில் படிச்சது தான் வரும். இல்லை வேற ஏதாச்சும் ஜேடிஓ எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க, ஏஐ எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுதான் வரும். அதனால குவாலிஃபிகேஷன் அது இருக்குமா இது இருக்குமான்னு போட்டு டவுட் டவுட்டில் வந்து நீங்கள் இருக்காம நீங்கள் வந்து திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் வந்து ரோடு இன்ஸ்பெக்டருக்கு ரிசல்ட்டுக்கான வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், இல்லை வந்து ஜேடிஓ வந்து அடுத்து நான் ப்ரிப்பேர் பண்ணலாமா, கால்பர் வருமா வராதா அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்க நேரத்துக்கு நேரத்துக்கு நீங்கள் வந்து இப்போக்கி கண்ணில் இருக்கக்கூடிய ஒரு மினிமம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஜேடிஓ லெவல்லையோ ஏஇ லெவல்லையோ ஒரு சப்ஜெக்ட்டுக்கு எந்த அளவுக்கு வெயிட்டேஜ் கொடுப்பீங்களோ அதே அளவுக்கு பத்து யூனிட்டுக்கு நீங்கள் வெயிட்டேஜ் கொடுத்து படித்தா போதும். ஓகேவா? ஒரு சர்வே வந்து நம்ம அதில் சொன்ன மாதிரி ஆறு சப்ஜெக்ட் கவர் ஆயிரும். அதுக்கு டிரான்ஸ்போர்டேஷன் ரெண்டு சப்ஜெக்ட் அது ரொம்ப அங்கங்கே தொட்டு தொடுற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப வந்து நீங்கள் ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிறணும் அப்படின்னா இல்லை, உங்களால் ஈஸியாக கிளியர் பண்ணுறதுக்கு உள்ள ஒரு அரிய வாய்ப்புனா இப்போ வரக்கூடிய கால்பர் தான், சர்வே எக்ஸாம் கால்பர் தான். அதுலேயும் டிரான்ஸ்போனுக்கு விட போகிறாங்க. போன டைம் என்னென்னா விட்டு யார் யார் வந்து உள்ளுக்குள்ள போஸ்டிங் போயிட்டு பாதி பேர் ஏஇ போயிட்டாங்க திருப்பி ரிசைன் பண்ணிட்டு, அதில் என்னென்ன வேகன்சி இருக்குது, அதை தவிர்த்து இப்போ அப்டேட்டட் வேகன்சி இதெல்லாம் சேர்த்து தான் கிட்டத்தட்ட நானூற்றம்பது டு ஐநூறு வேகன்சிஸ் வரப்போகுது. நம்ம சிவிலுக்கு வந்து சொல்கிறேன். அதனால வந்து காலதாமதம் பண்ணாமல் படிங்க, கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் அடைஞ்சிடலாம். Thank you.